Hi, welcome to the Positive Trendz Indian Recipes. நல்லா மொறு மொறுன்னு கடலை மாவு போண்டா ரெடி பண்ணி சாப்பிட்லாமா? இது வந்து சிம்பிளான ரெசிபிக்கெல்லாம் சைட் டிஷ்ஷாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது ரச சாதம், இல்லைனா வெரைட்டி ரைஸு, அப்படின்னா tea Time Snacks கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம். கடலை மாவு போண்டா பண்ணுறதுக்கு கால் கிலோ அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா சலிச்சிட்டு அப்புறமா ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. நல்லா மொறு மொறுன்னு வர்றதுக்கு ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்திக்கோங்க. இது கூடவே ரெண்டு பெரிய வெங்காயம், வெங்காயம் பிடிக்கும்னா இன்னும் அதிகமாக கூட சேர்த்திக்கலாம். இது கூடவே கொத்தமல்லி இலை வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், அதனால கொஞ்சம் அதிகமாகவே கொத்தமல்லி இலை சேர்த்திக்கோங்க. கழுவிட்டு நல்லா நறுக்கிட்டு சேர்த்திக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் வந்து சேர்த்திக்கோங்க. இது கூடவே கறிவேப்பிலையும் கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்திக்கோங்க. கூடவே மிளகா வந்து சேர்த்திருக்கனால காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்திக்கோங்க. உப்பு தேவையான அளவுக்கு ஏற்ற மாதிரி பார்த்துட்டு சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறமா ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் வந்து சேர்த்திக்கோங்க. இதுக்கு பதிலாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் கூட சேர்த்திக்கலாம். ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய். இது வந்து சூடு பண்ணாத ஆயில் தான். நம்ம இதை சேர்த்தி நம்ம வந்து போண்டா சுடும்போது எண்ணெய் வந்து அந்த அளவுக்கு குடிக்காது, அதுக்காக தான். இப்போ எண்ணெய், அதுக்கப்புறம் வெங்காயத்தில் உள்ள ஈரம் இதில் இருக்கிறதே நம்ம நல்லா ஃபஸ்ட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் தண்ணி தேவைப்பட்டால் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்மளுக்கு நான் வந்து வெங்காயம் அளந்தால் அந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு ஃபஸ்ட்டு தண்ணி விட்டுக்கிறேன். தண்ணி விட்டுட்டு ஃபஸ்ட்டு பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இட்லி மாவு பதத்துக்கு இருந்தால் தான் எண்ணெய் வந்து அதிகமாக இந்த போண்டா இழுக்காது. மறுபடியும் நான் வந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றிட்டு மறுபடியும் நல்லா பிசைஞ்சிக்கலாம். இந்த கடலை மாவு போண்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது ரசத்துக்கெல்லாம் சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும் இந்த கடலை மாவு போண்டா. ரெண்டு கப் தண்ணி விட்டும் இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குது. நான் இன்னும் கொஞ்சம் அரை கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கிறேன். தண்ணி விட்டுட்டு நம்ம பிசைஞ்சிட்டு அளவு பார்த்துக்கலாம். ரொம்ப குயிக்காகவே இந்த போண்டா வந்து சீக்கிரமாக ரெடி பண்ணிடலாம், ரொம்ப டைம் எடுத்துக்காது. ரெண்டரை கப் தண்ணி வந்து இப்போ கரெக்டாக இருக்குது போண்டாக்கு. இந்த அளவுக்கு கெட்டியான பதத்தில் இருக்கணும். நம்ம எடுத்து கீழே விட்டால் நம்மளுக்கு கரெக்டாக கீழே இந்த மாதிரி விழுகணும். அப்போ தான் எண்ணெயில் போடும்போது நம்மளுக்கு நல்லா போண்டா வந்து நல்லா புஸ்ஸுன்னு உப்பி வரும்.
இந்த ஸ்டேஜில்
உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா தேவையான அளவுக்கு மறுபடியும் உப்பு சேர்த்திக்கோங்க. இது ஒரு பத்து நிமிஷம் போல் நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே வந்து எண்ணெயை சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் வந்து சூடாயிடுச்சு. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எண்ணெயில் வந்து போட ஆரம்பிச்சிடலாம்.
எண்ணெய் பார்த்திங்கன்னா போண்டாவில் முழுகிற அளவுக்கு எண்ணெய் வேணும். அப்போ தான் வந்து இந்த போண்டா நல்லா உப்பி வரும். இப்போ போட்டாச்சு. நம்ம வந்து இந்த நுரை வந்து பாதி அளவுக்கு அடங்கினதுக்கப்புறமா நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இதை வந்து இப்போ திருப்பி போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு டைம் வந்து நம்ம இந்த மாதிரி போடும்போது அடியில் லைட்டாக ஒட்டுற மாதிரி இருக்கும். அதை ஈஸியாக திருப்பி விட்டுட்டிங்கன்னா அடுத்த தடவை போடும்போது அடியில் ஒட்டாது. அடிப்பக்கமாக ரெண்டு நிமிஷம் திருப்பி போட்டதுக்கப்புறம் ரெண்டு நிமிஷம் வேக விட்டிங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு இந்த கடலை மாவு போண்டா. பார்க்கும்போதே நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. மீதி இருக்க எல்லாத்தையுமே நம்ம போட்டு எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே போட்டு எடுத்தாச்சு. ஆனால் எண்ணெய் பார்த்தீங்கன்னா அப்படியே தான் இருக்குது பாருங்கள், கொஞ்சம் கூட குறையில. நம்ம போண்டாலையும் அதிக அளவுக்கு எண்ணெயும் இழுக்கலை. இந்த டிப்ஸை நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கால் கிலோ அளவுக்கு கடலை மாவை எடுத்ததுக்கு எனக்கு இந்த அளவுக்கு வந்து போண்டா கிடச்சிருக்கு. இந்த கடலை மாவு ponda recipe பிடிச்சிருந்தா நம்ம positive trendz Indian channel ரெசிபியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, எல்லாருக்குமே ஷேர் பண்ணிக்கோங்க. மறுபடியும் இதே மாதிரி வேறொரு ரெசிபியோட மறுபடியும் பார்க்கலாம்.